நாட்டில் முன்னாள் ஜனாதிபதிகளின் கைது ஒன்று இடம்பெறுவதற்கு முன்னர் அது தொடர்பில் ஆராய்வதற்கு குழு ஒன்று அமைக்கப்பட்டிருக்க வேண்டும் என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். நாளை அனுரவுக்கு இதுபோன்று நடந்தாலும் இந்த விடயத்தையே நாம் கூறப்போவதாகவும் விமல் வீரவன்ச தெரிவித்தார். ரணிலா, அனுராவா அல்லது வேறு எவருமா என்ற பிரச்சினைகள் இங்கு இல்லை. குறுகிய அரசியல் நோக்கங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்கு நீதித்துறை தவறான வழியில் பயன்படுத்தப்படுகின்றது. நீதிமன்றங்களை இரவு நேரம் வரை திறந்து வைத்து இவ்வாறான நோக்கத்தை நிறைவேற்றும் நிலை ஏற்பட்டுள்ளது. நீதிமன்றத்தில் மின்சாரத்தை துண்டித்து சட்டத்தின் மீதுள்ள நம்பிக்கையை பாழாக்கி நகை பூட்டும் செயல்களில் ஈடுபட வேண்டாம் என அரசாங்கத்தை எச்சரிப்பதாக தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். எங்களுக்கு யார் என்பது முக்கியம் இல்லை, அநீதி ஒன்று ஏற்பட்டால் அதற்காக நாம் ஒன்று சேருவோம் எனவும் அவர் தெரிவித்தார். அரசியல் அமைப்பின் ஊடாக ஒரு சர்வ அதிகாரம் ஒன்று இன்று நாட்டில் ஏற்பட்டுள்ளது என்றும் இது தப்பான எடுத்துக்காட்டாகும் எனவும் அவர் தெரிவித்தார்.